ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லேட்டாக தான் டிஃபன் சாப்பிட்டோம். ஆலு பரோட்டா செய்கிறேன். உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கணும். வெங்காயம், தக்காளி, அந்த பட்டை லவங்கம் பவுட்ரு மட்டும் போட்டுக்கணும். அப்படியே வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இதை தனியாக கொஞ்சம் கொத்தமல்லியெல்லாம் போட்டு அப்படியே நம்ம என்ன செய்யணும், இந்த பரோட்டாவில் உள்ளே வச்சு ஸ்டஃபிங் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உருட்டை பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசை கல்லில் போட்டு பரோட்டாவை ஸ்லோலியே வேக விடணும். நல்லெண்ணெய் ஊற்றி அது ஸ்லோலேயே வந்ததுன்னா சூப்பராக சாஃப்டாகிடும் பரோட்டா. அதுக்கு தொட்டுக்க முட்டை குருமா. முட்டையை உடச்சி அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கே போட்டு கொஞ்சமாக பச்சை தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிட்டு அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கொதி விட்டு இறக்கிடணும். இந்த பரோட்டாவுக்கு இந்த முட்டை குருமா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.